முதலமைச்சர் சித்தராமையா கூறுகிறார், பாஜகவை சார்ந்தவர்கள் தங்களுடைய, அதாவது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய 50 எம்எல்ஏக்களை ஒரு எம்எல்ஏவுக்கு தலா 50 கோடி ரூபாய் கொடுத்து தங்களுடைய பாஜக கட்சியில் சேர்ப்பதற்காக பல விஷயங்களும் பல செயல்களும் நடந்திருப்பதாக கூறி. வணக்கம். கர்நாடக அரசியலில் தற்போது மிகப்பெரிய அளவில் வைரலான அல்லது விவாதமான செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் சித்தராமையா கூறுகிறார், பாஜகவை சார்ந்தவர்கள் தங்களுடைய, அதாவது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய 50 எம்எல்ஏக்களை ஒரு எம்எல்ஏவுக்கு தலா 50 கோடி ரூபாய் கொடுத்து தங்களுடைய பாஜக கட்சியில் சேர்ப்பதற்காக பல விஷயங்களும் பல செயல்களும் நடந்திருப்பதாக கூறி தற்போது பகிரங்கமாக கூறியிருக்கிறார். அதாவது பாஜகவினுடைய ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக பல மாநிலங்களில் ஆட்சிகளை கலைத்து பல கட்சிகளை இரண்டாக பிளவுபடுத்தி அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை தங்கள் வசம் கொண்டு வந்து தாங்கள் அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி பிடிப்பதனுடைய நோக்கம் என்ன என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்படித்தான் இப்போது மகாராஷ்டிராவை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக என்ன செய்திருக்கிறது என்றால், சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரேவனுடைய கட்சி இரண்டாக பிரித்து ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே என்று மாற்றிவிட்டது. சரத்பவாருடைய கட்சியை பிரித்து NCP Sharad Pawar மற்றும் அஜித் பவாராக மாற்றிவிட்டது. தற்போது கர்நாடகாவிலும் அதே வேலைகளை பார்க்க முடியுமா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பல மாநிலங்களில் இப்படி பிரித்து ஆண்டு விட்டார்கள். தற்போது கர்நாடகாவையும் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். 130 எம்எல்ஏக்கள் வித்தியாசத்தில் சித்தராமையா வெற்றி பெற்றிருந்தாலும் கூட 50 எம்எல்ஏக்களை காங்கிரசிலிருந்து ஒரு எம்எல்ஏவிற்கு தலா 50 கோடி ரூபாய் கொடுத்து தங்களுடைய கட்சியில் சேர்ப்பதற்காக பார்த்திருக்கிறார்கள் பாஜகவினர். இதனை தெள்ள தெளிவாக சித்தராமையா கூறுகிறார். சித்தராமையா கூறுகின்ற கூற்றை மிகப்பெரிய அளவில் ஆமோதித்து பேசுகிறார் துணை முதலமைச்சரான DK Sivakumar. ஆனால் பாஜக ஒட்டுமொத்தமாக இதனை எதிர்த்து வருகிறது. அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பசவராஜ பொம்மை போன்றவர்கள் கேட்கக்கூடியது, உங்களிடம் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? நாங்கள் எம்எல்ஏக்களுக்கு 50 கோடி ரூபாய் கொடுத்து லஞ்சமாக கொடுத்து எங்களுடைய கட்சியில் சேருவதற்காக நாங்கள் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். பல பாஜக தலைவர்கள் இதனை பற்றி மும்முரமாக பேசுகிறார்கள். உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் மற்றவர்கள் பேசும்போது நீங்கள் ஏன் வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி தெரியவில்லை. நீங்கள் தவறு செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது ஒட்டுமொத்த கர்நாடகாவில் இது பூதாகரமாக வெடித்திருக்கிறது.
50 எம்எல்ஏக்கள் என்பது கொஞ்சம் நெஞ்சமல்ல. ஆனால் பாஜக சொல்வது, எதற்காக எங்களுக்கு உங்களுடைய 50 எம்எல்ஏக்கள், உங்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் சந்திப்போம் என்று துணை எதிர்க்கட்சி தலைவர் சொல்லும் பொழுது ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. பல மாநிலங்களில் பல கட்சிகளினுடைய எம்எல்ஏக்களை நீங்கள் வரவேற்று சால்வை போர்த்தி தங்களுடைய கட்சியின் வேட்பாளராக அறிவித்து பல கட்சிகள் பிளவுற்று ஒட்டுமொத்தமாக சிதைந்து சின்னாபின்னமான காட்சிகள் எல்லாம் நாம் கண்முன்னே கண்ட விஷயம். இப்போது வந்து கூறுகிறீர்கள் ஆபரேஷன் லோட்டஸ் என்பது ஒரு கதை கட்டுதான், உங்களுடைய எம்எல்ஏக்களை நாங்கள் யாரும் லஞ்சம் கொடுத்து வாங்க விரும்பவில்லை, உங்கள் எம்எல்ஏக்கள் எங்களுக்கு தேவையே இல்லை, உங்கள் எம்எல்ஏக்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா போன்ற கதைகளை நீங்கள் கட்டவிழ்த்து விட்டால் சித்தராமையா கூறுவது அல்லது டி.கே. சிவகுமார் கூறுவது மிகப்பெரிய போலித்தனமான தவறான விஷயம் ஆகிவிடாது. ஆனால் டி.கே. சிவகுமாரும் சித்தராமையாவும் கூறும் பொழுது எங்களிடம் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது, எங்களுக்கு எங்களுடைய எம்எல்ஏக்களை எங்களிடம் கூறியிருக்கிறார்கள், நீங்கள் லஞ்சங்களை பற்றி பேசுவதும் அவர்கள் பாஜக கட்சியில் இணைப்பதற்கான விஷயங்கள் இதன் பின்னணியில் நடந்து கொண்டிருப்பதை எங்களுடைய எம்எல்ஏக்களை எங்களிடம் கூறுகிறார்கள் என்று அவர்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறார்கள். இதற்கு விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்றெல்லாம் பாஜக கூறும் பொழுதும் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. யாரை பார்த்து பயப்படுகிறீர்கள்? எதற்காக உங்களுக்கு 50 எம்எல்ஏக்கள்? ஒட்டுமொத்தமாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கர்நாடக அரசியலும் தற்போது சூடுகளமாக மாறி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.